ஆச்சி மசாலா அண்டர் தி டேபிள் டீலா, வாயை விட்டு சிக்கிய சீமான் மொத்த கும்பலும் மாட்டியது. தமிழக அரசியல் களத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளரான சீமான் ஒரு குறிப்பிடத்தக்க இடத்தை பெற்றுள்ளார். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் குறித்த நடவடிக்கைகளையும் இக்கட்சி தீவிரமாக எடுத்து வருகிறது. அதோடு இதுவரை எந்த மாற்றுக் கட்சியுடன் கூட்டணி அமைக்காமல் தனித்து போட்டியிட்டு வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமின்றி இவர் திமுகவையும் பாஜகவையும் ஏன் அனைத்து கட்சிகளையும் எதிர்த்து விமர்சிக்கும் வகையில் பேசி வருவார். அதனால் பல நேரங்களில் சில எதிர்ப்புகளையும் பெற்று வருபவர் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான். கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான், நாம் தமிழர் கட்சியின் சின்னம் பறிபோனதற்கு பின்னால் பாஜக இருக்கிறது, அதனால் தேர்தல் முடிந்த பிறகு அவர்கள் வைத்திருக்கக்கூடிய தாமரை சின்னத்தின் மீது வழக்கு பதிய உள்ளோம் என்றும், ஏற்கனவே நாங்கள் மயில் சின்னத்தை கேட்டிருந்த பொழுது தேசிய பறவை என்பதால் அதனை ஒரு கட்சிக்கு சொந்தமானதாக கொடுக்க முடியாது என்றும் தேர்தல் ஆணையம் கூறியது. அதனைத் தொடர்ந்து விவசாய சின்னம் எங்களுக்கு வேண்டுமென்று உச்சநீதிமன்றத்தை அணுக உள்ளோம் என்றும் கூறியுள்ளார். இதற்கு தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai, சீமான் அவர்களே கூறுகிறார், மழை வெள்ளத்தின் பொழுது சின்னத்திற்கு விண்ணப்பிக்க மறந்துவிட்டோம் என்று. அதற்கு பிறகு ஏன் அவர்கள் விண்ணப்பிக்கவே இல்லை? அவர் விண்ணப்பிக்காமல் இருந்ததற்கு பாஜகவை எதற்கு குற்றம் கூறுகிறார் என்று பதிலளித்திருந்தார். அதோடு சீமான் இந்த விவகாரத்தில் பல விமர்சனங்களை பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மற்றும் ஒரு பரபரப்பான தகவலை பேசி மீண்டும் சிக்கலில் மாட்டியுள்ளார் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான். அதாவது சமீபத்தில் பொதுக்கூட்டத்தில் பேசிய சீமான் சக்தி மசாலா பவுடர் பாக்கெட்டின் நகலை காண்பித்து அந்த பாக்கெட்டில் மிளகாய் பொடி என்று முதலில் ஆங்கிலத்தில் இடம் பெற்றிருந்ததை சுட்டிக்காட்டி, எந்த வெள்ளைக்காரி வந்து இப்போ உங்ககிட்ட இந்த பவுடரை வாங்கிட்டு இருக்கா, அதோடு இந்த நிறுவனத்தின் முதலாளி தமிழர், ஆனால் அவர் தமிழை எங்கு வைத்திருக்கிறார் என்று பாருங்கள். முதலில் ஆங்கிலம், பிறகு விளங்காத ஹிந்தி, அதற்கு பிறகு தமிழில் எழுதியிருக்கிறார். இதனை நாங்கள் பலமுறை மாற்றங்கள் என்று அறிக்கை கொடுத்து விட்டோம், ஆனால் அவர்கள் மாற்றவில்லை. என்ன பண்ணிடுவான் சீமா என்ற வகையிலேயே இதனை மாற்றாமல் இருந்து வருகிறது இந்த சக்தி நிறுவனம். இதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்று முதலில் தமிழில் எழுதினால் குறைந்து விடுமா என்று சக்தி மிளகாய் பொடியை காண்பித்து காரசாரமாக பேசியிருந்தார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலானதை அடுத்து சக்தி மிளகாய் பொடியை விமர்சித்து பேசிய சீமான் ஏன் ஆச்சி மிளகாய் பொடியை விமர்சிக்கவில்லை என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. இதற்கு என்ன காரணம் என்று விசாரித்த பொழுது, ஆச்சி மசாலா சீமானின் சமூகமான நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர் நடத்தி வரும் நிறுவனம். அது மட்டுமில்லாமல் ஆச்சி மசாலா நிறுவனம் கிறிஸ்தவ சமூகத்தை பின்பற்றுவது, மேலும் அவர்கள் சீமானுக்கு உதவி செய்வதாகவும் தெரிகிறது. அதனால்தான் தற்போது ஆச்சி மசாலா குறித்து விமர்சனத்தை முன்வைக்காமல் சக்தி மசாலா குறித்த விமர்சனத்தை மட்டும் சீமான் முன்வைத்து வருவதாக அரசியல் விமர்சகர்கள் தகவல் தெரிவிக்கின்றனர்.
எல்லாம் நம்ம மக்கள் தான் இல்லைங்களா? அவங்க வர்றதுனால என்ன பாதிப்பு மக்களுக்கு? என்ன நம்ம மக்களுக்கு இந்தியாவில் வந்து வேலை கிடைக்கல, வேலை கிடைக்கல, அங்கேயும் வேலை கிடைக்கல, ஏதோ வேலை கிடைக்கிறத வந்து பிழைக்கிறதுக்கு வராங்க. பாஜக வளர்ந்து இருக்குதுன்னாக்கா வந்து வளர்ந்துன்னு தான் இருக்குதுங்க. இனியும் வளர யாராலையும் அழிக்க முடியாது. Annamalai வந்த பிறகு இத்தனை காங்கிரஸ் இத்தனை பிறகு வந்து மாநில தலைவர் இருந்தாங்க. எல் முருகன் இருந்தாருங்க, மற்ற இது தலைவர்கள் இருந்தாங்க காங்கிரஸ் இது பாஜகவில். ஆனால் Annamalai வந்த பிறகு தான் தமிழ்நாடு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மக்களை போய் சந்தித்து அவங்களுக்கு என்னென்ன வந்து செய்யணுமோ லஞ்சம் ஊழலை ஒழிக்கணும். அதுதான் அவங்களுடைய இது. மக்களுக்கு நல்லது நடக்கணும். அவங்க கொடுக்குறக்கூடிய ப பணத்தை போய் மக்களுக்கு சேர நேரடி போய் சேரணும். அது வந்து மக்களுக்காக எடுத்து சொல்ல வர, அதாவது மக்களுக்காக தியாகம் பண்ண வந்த தியாக செம்மல் எதுங்க? மக்களுக்காக சேவை செய்ய வந்த சேவை தவிர பணம் சம்பாதிக்க வரலைங்க. அவர் சம்பாதிக்கிறது தெரிஞ்சிருந்தா எங்கேயோ வந்து சம்பாரிச்சிருக்கலாம், போலீஸ் அதிகாரி இருந்தால் சம்பாரிச்சிருக்கலாம் இல்லைங்களா? இங்கே வந்து மக்கள்கிட்ட வந்து என்னத்தை சம்பாதிக்கிறாரு? அவங்களுடைய நல்ல உள்ளத்தை சம்பாதிக்கிறாரு. கொள்ளை அடிக்கலை, கொலை பண்ணலை, எதையும் ஊர் தலையாக இருக்கலை, யாருடைய கஷ்டத்தையும் வாழலை இல்லைங்களா? அவர் உண்மையாக உழைக்கிறாரு, உண்மையாக நேர்மையாக பேசுகிறாரு, நேர்மையாக கேட்குறாரு. இந்த தப்பு செய்யாதீங்க, இந்த தப்பு பண்ணாதீங்க, மக்கள் பணத்தை மக்கள்கிட்ட கொடுங்க, மக்களை வந்து வீணாக்காதீங்க. அது ஒரு செய்து நல்ல ஒரு ஒரு தமிழ்நாட்டை ஆளக்கூடிய தகுதி உள்ள முதல்வர் அவர் வரணுங்க. இதுதான் உண்ணாமலை வந்தால் தான், இது Annamalai வந்தால் தான் அடுத்தது தமிழ்நாட்டை வந்து காப்பாற்றுறதுக்கு ஒரு முதல்வர் வரணுங்க ஐயா. அவர் Annamalai தான் வரணுங்க ஐயா.